அரசு ஊழியர்களுக்கு இன்று முதல் அபராதம் குறைக்கப்படவுள்ள சம்பளம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் பிரதமர் வலியுறுத்தல். இராணுவத்தை ஆதரித்த பிள்ளையானுக்கு நேர்ந்துள்ள கதி கம்பன்பில குற்றச்சாட்டு. பாடசாலை நேரம் ஏழாக குறைக்கப்படும் கல்வி அமைச்சு அறிவிப்பு. நேருக்கு நேர் மோதி மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு. யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தில் சிக்கிய இந்தியாவில் இருந்து வந்த நபர். முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரிக்கு பதினான்கு ஆண்டு கடூழிய சிறை. ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகளை தவிர்க்கும் வகையில் சொத்து மற்றும் பொறுப்பு பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்குமாறு அனைத்து அரச நிறுவன தலைவர்களுக்கும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த அபராதம் விதிப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவரும் முன்னாள் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் நில் இத்தகவலின் ஆலோசனையின் பேரில் அதன் பணிப்பாளர் நாயகம் உயர் நீதிமன்ற நீதியரசர் ரங்க திசநாயக்க அரசாங்க தலைவர்களுக்கு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதற்கமைய சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பத்தி ஒன்று நிலவரப்படி தங்கள் சொத்துக்களின் விவரங்களை ஜூன் முப்பதாம் திகதிக்கு முன்னர் தங்கள் நிறுவன தலைவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகு நிறுவன தலைவர்கள் அந்த சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் விசாரிக்கும் ஆணையத்தை லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திற்கு அனுப்புவார்கள். மேலும் ஜூன் முப்பதாம் திகதிக்குள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளுக்கு தங்கள் அறிவிப்புகளை சமர்ப்பிக்க மேலும் இரண்டு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. மேலும் அந்த இரண்டு வாரங்கள் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அதிகாரிகளுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணையம் எச்சரிக்கை கடிதத்தை வழங்கியுள்ளது. தற்போதைய கல்வி முறையில் மாற்றம் தேவை எனவும் பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக மாகாண பிராந்திய மற்றும் பிரதேச மட்டத்திலான கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கிழக்கு மாகாணத்திற்கான விழிப்புணர்வு கலந்துரையாடல் நேற்று கிழக்கு மாகாண கல்வி திணைக்கள கேட்போர் கூடத்தில் ஹருணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் ஆசிரியர், அதிபர் மற்றும் கல்வி நிர்வாக வெற்றிடங்கள் தொடர்பாக அடையாளம் காணப்பட்ட பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அவை தீர்க்கப்பட வேண்டுமென்றும் இந்த கல்வி சீர்திருத்தத்தை தனியாக பார்க்காமல் முழுமையான செயல்முறையாக பார்க்க வேண்டுமென்றும் தெரிவித்துள்ளார். இந்த புதிய சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயற்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் மட்டுமல்ல நிர்வாகத்துறை மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக மேற்கொள்ளப்படும் பாடத்திட்ட திருத்தங்கள், மதிப்பீட்டு முறை, உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல், ஆசிரியர், அதிபர் மற்றும் கல்வி நிர்வாக வெற்றிடங்களை குறைத்தல், மாகாண சபைகளுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் இடையிலான முறையான ஒருங்கிணைப்பு, மாகாண சபை மட்டத்தில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளில் இருந்து விலகி இராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையானை பலி கொடுக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் அசாத் மௌலானாவை அரசு தரப்பு சாட்சியமாக மாற்றிக்கொண்டு குண்டு தாக்குதலை இராணுவத்தின் மீது சுமத்தவே அரசு தரப்பு எதிர்பார்க்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இராணுவத்தினரே குண்டு தாக்குதலை நடாத்தினர் என்று பிள்ளையான் ஊடாக வாக்குமூல சாட்சியை பெறவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. குண்டு தாக்குதல்கள் பற்றி பிள்ளையான் எதுவும் குறிப்பிடவில்லை. அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. தமிழ் பிரிவினைவாதிகளின் நிதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழ் பிரிவினைவாதிகளை மகிழ்விப்பதற்கு விடுதலை புலிகளில் இருந்து விலகி இராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையானை பலி கொடுக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. பிள்ளையானை நான் சிறையில் சென்று சந்தித்தேன். நன்றிக்கடன் நிமித்தமே பிள்ளையானுக்காக முன்னிலையாகி உள்ளேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் பாடசாலை நேரங்களின் எண்ணிக்கை எட்டிலிருந்து ஏழாக குறைக்கப்படும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் வட மத்திய மாகாண சபையில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து மாகாண மண்டல மற்றும் பிரதேச மட்டத்தில் உள்ள கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்கும் தொடர் கலந்துரையாடல்களின் முதல் அமர்வின் போது கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ இதனை வெளிப்படுத்தியுள்ளார். ஒவ்வொரு பாட நேரமும் ஐம்பது நிமிடங்களாக திருத்தப்படும் என்றும் அதற்கேற்ப அனைத்து வகுப்பறை நேர அட்டவணைகளும் மறுசீரமைக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவே தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சகம் தேசிய கல்வி நிறுவனம் மற்றும் மாகாண சபைகளுடன் இணைந்து இந்த ஆண்டு ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு ஒரு லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கல்வி சீர்திருத்த செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதல் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளை மையமாக கொண்டு ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வீதியில் இடம்பெற்ற விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் முப்பத்தி ஏழு வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பரந்தனிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் இருவர் மற்றும் பின் இருக்கையில் பயணித்த நபர் ஒருவர் சிகிச்சைக்காக மூங்கிலாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு பின்னர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது மாஞ்சோலை வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டு சிகரெட்டுகளை கொண்டு வந்த இலங்கையர் ஒருவர் காங்கேசதுறை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் சட்டவிரோதமாக இந்தியாவிலிருந்து எழுநூறு சிகரெட்டுகளை கப்பல் மூலம் எடுத்து வந்துள்ளார். அவர் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை முடிந்த பின்னர் வெளியே வந்த வேளை யாழ்ப்பாண மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினரால் இவ்வாறு சிகரெட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. மசாஜ் நிலையம் ஒன்றை இடையூறு இன்றி நடாத்தி செல்வதற்கு முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற முன்னாள் துணை போலீஸ் அத்தியட்சகர் ஒருவருக்கு பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வெண்ணப்புவ பிரதேசத்தில் முன்னாள் துணை போலீஸ் அத்தியட்சகருக்கே இவ்வாறு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மசாஜ் நிலையத்தை இடையூறின்றி நடாத்தி செல்ல வேண்டுமானால் லஞ்சம் வழங்குமாறு போலீஸ் அதிகாரி கோரியுள்ளார். இதன் அடிப்படையில் மசாஜ் நிலையத்தின் உரிமையாளரான பெண் போலீஸ் உத்தியோகத்திற்கு முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வழங்கியுள்ளார். கொழும்பு மேல் நீதிமன்றம் குறித்த உயர் போலீஸ் அதிகாரிக்கு பதினான்கு ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதித்ததுடன் லஞ்சமாக பெற்றுக்கொண்ட முப்பதாயிரம் ரூபாய் குறித்த பெண்ணுக்கு திருப்பி செலுத்த வேண்டும் எனவும் அபராதமாக முப்பதாயிரம் ரூபாவை செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி எட்டாம் திகதி ஆயுர்வேத மசாஜ் நிலையம் ஒன்று இடையூறின்றி நடாத்தி செல்வதற்காக நிலையத்தின் உரிமையாளரிடம் போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் நாற்பதாயிரம் ரூபாய் லஞ்சமாக கோரியுள்ளார். எனினும் அந்த தொகையை குறைத்து குறைத்த பெண் போலீஸ் அதிகாரிக்கு முப்பதாயிரம் ரூபாய் லஞ்சமாக வழங்கியுள்ளார். லஞ்சம் பெற்றுக் கொண்டமை உள்ளிட்ட ஆறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குறித்த அதிகாரிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.